Cuddalore அருகே செம்மங்குப்பம் பகுதியில் கிருஷ்ணசாமி வித்யாலயா என்ற தனியார் பள்ளியின் வேன் ஜூலை 8ஆம் தேதி காலை 7:30 மணிக்கு மாணவர்களை ஏற்றிக்கொண்டு சென்று கொண்டிருந்தது. 7:45 மணியளவில் செம்மங்குப்பம் ரயில் பாதையை கடக்கும்போது அதில் வந்து கொண்டிருந்த விழுப்புரம் மயிலாடுதுறை பயணிகள் ரயில் பள்ளி வேன் மீது மோதியது. கண்ணிமைக்கும் நேரத்தில் நடைபெற்ற இந்த விபத்தால் பள்ளி வேன் சுமார் 50 மீட்டர் தூரம் இழுத்து செல்லப்பட்டது. இந்த விபத்தின் சத்தம் கேட்டு அங்கு ஓடிவந்த மக்கள் வேனிலிருந்த மாணவர்களையும் வேன் ஓட்டுநரையும் மீட்டு சிகிச்சைக்காக கடலூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதனால் ஆத்திரமடைந்த அப்பகுதி மக்கள் Gate கீப்பர் அறைக்குள் நுழைந்து கேட்டை மூடாததால்தான் விபத்து ஏற்பட்டதாக கூறி கேட் கீப்பரை தாக்க ஆரம்பித்தனர். அதையடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற போலீசார் Gate கீப்பர் பங்கஜ் சர்மாவை மீட்டு விசாரணைக்கு அழைத்து சென்றனர். அப்பாவி பள்ளி சிறுவர்கள் உயிரிழந்த இந்த விபத்திற்கு ரயில்வே கேட் கீப்பரின் அஜாகிரதைதான் காரணமென பொதுமக்கள் குற்றம் சாட்டினர். ரயில்வே கேட் திறந்து கிடந்தது என்றும் ரயில் வருவதற்கான சிக்னல் ஏதுமில்லை என்றும் வேன் ஓட்டுநரும் விபத்தில் காயங்களுடன் உயிர் தப்பிய 11ஆம் வகுப்பு மாணவனும் தெரிவித்தனர்.
எங்கள் வீட்டிலேருந்து ஏற்றிட்டு செம்மங்குப்பம் கிராசிங் கிட்ட பஸ்ஸு கிராஸ் பண்ணும்போது இப்போ கேட் எதுவும் போட்டில்ல, சிக்னலும் இல்லை, ட்ரெயின் வர சவுண்டும் இல்லை, ஹார்ன் சவுண்டு இல்லை. அதனால் ட்ரெயின் இல்லைன்னு நினச்சிட்டு டிரைவர் போயிருப்பார். போனப்போ திடீர்னு ட்ரெயின் வந்து ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு.
இருசக்கர வாகன ஓட்டிகள் கேட்டுக்கொண்டதால் Gate கீப்பர் கேட்டை திறந்து போட்டதாக ஆய்வுக்கு வந்த ரயில்வே உயரதிகாரியும் உறுதிப்படுத்தினார்.
7:10க்கு 7:06 க்ளோஸ் பண்ணியிருக்கிறார் அவர். இப்போ தான் பேசணும். அப்புறம் இந்த டூ வீலர்ஸ் நிறைய வந்திருக்கிறாங்க போலங்க. அவங்க வந்து இவரை சீக்கிரம் ஓப்பன் பண்ணுங்க ஓப்பன் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. நான் வண்டி வர போயிடுவேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் அவர் ஓப்பன் பண்ணியிருக்காரு. அது பண்ணியிருக்கக்கூடாது.
இந்த விபத்துக்கு மூல காரணம் கேட் திறந்து கிடந்ததுதான் என்றும் Gate கீப்பர் தவறால் இந்த உயிர் பலிகள் நிகழ்ந்திருப்பதாக கூறப்படும் நிலையில் இன்டர்லாக்கிங் சிஸ்டம் இருந்திருந்தால் இந்த விபரீத விபத்து நிகழ்ந்திருக்காது என்று கூறப்படுகிறது. இன்டர்லாக்கிங் சிஸ்டம் என்றால் என்ன என்பதை விரிவாக பார்க்கலாம்.
இந்திய ரயில்வே துறையில் 3 லாக் சிஸ்டம் உள்ளது. ஒன்று இன்டர்லாக்கிங் சிஸ்டம். இந்த தொழில்நுட்பம் பயன்படுத்தப்படும் ரயில்வே கேட் மூடப்பட்டிருந்தால் மட்டுமே ரயிலுக்கு சிக்னல் செல்லும். இந்த சிக்னல் சென்றால் மட்டுமே ரயில் தொடர்ந்து பயணிக்கும். ஒருவேளை ரயிலுக்கு சிக்னல் செல்லாவிட்டால் அந்த ரயில்வே கேட்டை கடக்கும் முன்னரே ரயில் நிறுத்தப்படும். இந்த இன்டர்லாக்கிங் பாதுகாப்பு அமைப்பு பயன்படுத்தப்படும் ரயில் வழித்தடங்களில் ஒவ்வொரு ரயில்வே கேட்டும் சிக்னல்கள் மூலம் இணைக்கப்படுகின்றன. ரயில் அந்த பாதையை கடக்கும் 10 முதல் 15 நிமிடம் முன்னதாகவே ரயில்வே கேட் மூடப்படும். இவ்வாறு ரயில்வே கேட் மூடப்பட்டவுடன் ரயில் வரும் பாதையில் 1 கிலோமீட்டருக்கு முன்னர் உள்ள சிக்னல்களில் பச்சை விளக்குகள் எரியும். இதை பார்த்து ரயில் ஓட்டுநர் தொடர்ச்சியாக ரயிலை ஓட்டுவார். ஒருவேளை ரயில்வே கேட் மூடப்படாவிட்டால் அந்த சிக்னலில் சிகப்பு விளக்கு எரியும். இதை கண்ட ரயில் ஓட்டுநர் ரயிலை முன்கூட்டியே நிறுத்திவிடுவார். தனது அலுவலகத்தை தொடர்பு கொண்டு தகவலை தெரிவிப்பார். இதனால் பெரிய விபத்துகள் தடுக்கப்படும். இரண்டாவது நான் இன்டர்லாக்கிங் சிஸ்டம். இது முழுக்க முழுக்க கேட் கீப்பரால் இயக்கப்படுவது. ரயில்வே நிர்வாக மேலாளர் தரும் கட்டளைப்படி இந்த கேட் கீப்பர்கள் ரயில்வே கேட்டினை திறக்கவும் மூடவும் செய்வார்கள். மூன்றாவது ஆளில்லாத கிராசிங். அதாவது இந்த ரயில்வே வழித்தடத்தில் ரயில்வே சிக்னல்கள் மட்டுமே இருக்கும். எனவே ரயில் வரும்போது சிவப்பு விளக்கும், கடந்த பிறகு பச்சை விளக்கும் ஒளியூட்டப்படும். அதனை பார்த்து பொதுமக்கள் ரயில்வே தண்டவாளத்தை கவனமாக கடக்க வேண்டும் என அறிவுறுத்தப்படுகிறது. இந்த நிலையில் விபத்து நடந்த கடலூர் செம்மங்குப்பம் பகுதியில் நான் இன்டர்லாக்கிங் சிஸ்டம் செயல்பட்டு வருகிறது. இந்த விபத்து குறித்து தெற்கு ரயில்வே அறிக்கை ஒன்றை வெளியிட்டது. அதில் வேன் ஓட்டுநர் கேட்டை திறக்க சொன்னதால் கேட் கீப்பர் திறந்தார். ரயில்வேவின் புரோட்டோகால் மற்றும் விதிகளை கேட் கீப்பர் மீறியிருப்பதாக கூறப்பட்டிருந்தது. ஆனால் சம்பவ இடத்தில் ஆய்வு செய்த ரயில்வே அதிகாரி இருசக்கர வாகன ஓட்டிகள் கேட்டுக்கொண்டதால் கேட் திறந்துவிடப்பட்டதாக கேட் கீப்பர் விசாரணையில் தெரிவித்ததாக கூறினார். உண்மையில் ரயில்வே கேட் கீப்பர் என்பவரின் பணி என்ன, அவருக்கு எங்கிருந்து கட்டளைகள் வரும் என்ன என்பதை விரிவாக பார்க்கலாம். தொலைதூர பயணிகள் ரயில் பற்றி தகவலை பிரைவேட் நம்பர் என்று அழைக்கக்கூடிய 2 இலக்க கோட்வேர்டை ரயில்வே நிலைய மேலாளர் அந்த பகுதியின் கேட் கீப்பருக்கு தெரிவிப்பார். அதாவது ரயில் வரக்கூடிய நேரம், தாமதம் போன்ற தகவல்கள் இதில் பரிமாறப்படும். தகவலை பெற்றவுடன் கேட் கீப்பர் ரயில்வே கேட்டை மூடிவிடுவார்.
அதன் பிறகு ரயில் அந்த பகுதியை கடந்த பின் மீண்டும் ரயில் நிலைய மேலாளரை தொடர்பு கொண்டு கேட்டை திறக்க அனுமதி கோர வேண்டும். ஒரு கேட் கீப்பரின் பிரதான வேலை என்பது கேட்டை பராமரிப்பதும் எந்த ரயில் எந்த நேரத்தில் கடக்கிறது என்பதை குறித்து வைப்பதுதான். அதேபோல நிலைய மேலாளரின் முன் அனுமதி இல்லாமல் ரயில்வே கேட்டை திறப்பதோ அல்லது மூடவோ கேட் கீப்பருக்கு எந்த அதிகாரமும் இல்லை என கூறப்படுகிறது. எனவே இந்த விதிகளின்படி பார்த்தால் ரயில்வேவின் புரோட்டோகாலை அப்பட்டமாக ரயில்வே கேட் கீப்பர் மீறியிருப்பது தெரிகிறது. இதுகுறித்து ரயில்வே நிர்வாக தரப்பில் விசாரணை செய்யப்பட்டு வருகிறது. Railway gate keeper Pankaj Sharma 3 மாதமாக தான் இந்த பகுதியில் பணியில் இருந்து வந்திருக்கிறார். விபத்து நடந்த அன்று கேட் கீப்பர் தூங்கியிருந்ததாகவும் சிலர் செல்போன் பயன்படுத்திக் கொண்டிருந்ததாகவும் அப்பகுதி மக்கள் கூறுகின்றனர். அப்படி ஏனெனில் இதுபோன்ற முக்கிய பணியில் ஈடுபடுவோர்களை சரியாக ரயில்வே நிர்வாகம் கண்காணிக்கிறதா என்ற கேள்விகள் எழுந்துள்ளன. மேலும் இந்த பகுதியில் சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்படவில்லை என தெரியவந்துள்ளது. விபத்து குறித்து கேட் கீப்பர் பங்கஜுடன் விசாரணை செய்து வரும் நிலையில் இந்த பணியில் இருக்கும் மற்ற சக பணியாளர்களிடமும் விசாரணை நடத்தப்படும் எனவும் கூறப்படுகிறது. மேலும் விபத்து நடந்த பகுதியில் ரயில் எத்தனை மணிக்கு சென்றது, அந்த தகவலை நிலைய மேலாளர் கேட் கீப்பருக்கு எப்போது சொன்னார் போன்ற தகவல்களையும் விசாரணை செய்து வருகின்றனர். இதுபோன்ற ரயில்வே கேட்களில் பணிபுரியும் ஊழியர்கள் தூங்காமல் இருக்கவும் அலட்சியமாக செயல்படாமல் இருப்பதையும் அடிக்கடி கண்காணிக்க வேண்டும். மேலும் மனித தவறுகளால் ஏற்படும் இதுபோன்ற விபத்துகளை தடுக்க இன்டர்லாக்கிங் சிஸ்டம் என்ற பாதுகாப்பு தொழில்நுட்பம் அனைத்து இடங்களிலும் ரயில்வே நிர்வாகம் பயன்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கைகள் எழுந்து வருகின்றன. பாலிமர் செய்திகளுக்காக செய்தியாளர் வினோத்குமார்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.